வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
யோசித ராஜபக்சாக்கு விளக்கமறியல். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இல்லங்கள் வழங்கப்பட வேண்டுமென அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை நலிந்த ஜயதிஸ்ஸ. மழையுடனான காலநிலை தொன்னூற்றி இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு பேர் பாதிப்பு. ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி தொன்னூற்றி ஒரு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் நூற்றி எண்பத்தி இரண்டு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட அறுபதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் முன்னூற்றி அறுபத்தி நான்கு நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட எண்பதாயிரம் மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு உத்தியோகபூர்வ இல்லம் வழங்கப்பட வேண்டும் என்று அரசியலமைப்பில் குறிப்பிடப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பில் ஏற்பாடுகள் உள்ளது என எண்ணிக்கொண்டே முன்னாள் ஜனாதிபதிகள் சிலர் உத்தியோகபூர்வ இல்லங்களில் வசித்து வருகின்றார்கள். நாம் அறிந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு இல்லங்கள் வழங்கப்பட வேண்டும் என எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் தொடர்பாக சட்டத்திலும் அவர்களுக்கு பொருத்தமான இல்லம் ஒன்று வழங்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளதை தவிர விசாலமாக அல்லது நவீன வசதிகள் கொண்ட வீடுகள் வழங்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை. தேவை ஏற்படின் இது தொடர்பில் நாமல் ராஜபக்ச போன்ற சட்டத்தரணிகளை கொண்டு ஆராய முடியும் எனவும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான இல்லம் என்பது அரசியலமைப்பில் வழங்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் அல்ல எனவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சமஷ்டி ஆட்சி அமைக்கப்படுமாயின் நாடு அபிவிருத்தி அடையும் என ஸ்ரீசேனன் எம்பி தெரிவித்துள்ளார். இலங்கை சமஷ்டி ஆட்சி அமைக்கப்படுமாயின் நாடு அபிவிருத்தி பாதையில் முன்னோக்கி செல்லும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். சர்வதேச ரீதியில் வலிமையான நாடாகவும் இலங்கை மாற வாய்ப்புள்ளதாக ஞானமுத்து ஸ்ரீநேசன் குறிப்பிட்டுள்ளார். நுவரேலியா கிரகரி வாவியில் இருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக நுவரேலியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நுவரேலியா ஹாவா எலியா பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயது உடையவர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நுவரேலியா உடப்பு செல்லாவ குறுக்கு வீதியில் உள்ள சமுத்தி வங்கிக்கு அருகில் விபத்துக்குள்ளானது என கருதப்படும் உந்துருளி ஒன்று காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் நுவரேலியா காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் உந்துருளியில் பயணித்தவர் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கப்பெறாத நிலையில் நுவரேலியா கிரகரி வாவியிலிருந்து சடலம் ஒன்று மீட்கப்பட்டமை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக நுவரேலியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நுவரேலியா ஹாவா எலிய பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடையவர் ஒருவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
நுவரேலியா உடப்பு செல்லாவ குறுக்கு வீதியில் உள்ள சமுத்தி வங்கிக்கு அருகில் விபத்துக்குள்ளானது என கருதப்படும் உந்துருளி ஒன்று காணப்பட்டமை தொடர்பில் நுவரேலியா காவல்துறையினருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் உந்துருளியில் பயணித்தவர் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கப்பெறாத நிலையில் அவரை தேடும் பணியில் நுவரேலியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினர் மற்றும் அந்த பகுதியில் மக்கள் ஈடுபட்டிருந்தார்கள். இதன்போது விபத்துக்குள்ளான குறித்த உந்துருளியின் ஓட்டுநர் உந்துருளியில் மீட்கப்பட்ட இடத்துக்கு அருகிலுள்ள கிரகிரி வாவிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் குறித்த உந்துருளி வீதியில் வழுக்கி விபத்துக்குள்ளான நிலையில் அதில் பயணித்த குறித்த நபர் வாவியில் விழுந்து உயிரிழந்துள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. புதிதாக நியமிக்கப்பட்ட காவல்துறை விசேட அதிரடிப்படையினரின் கட்டளை அதிகாரி சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் வருண ஜெயசுந்தரவுக்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிரதமர் அலுவலகத்தில் நேற்று இந்த சந்திப்பு இடம்பெற்றதாக பிரதமரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. விசேட அதிரடிப்படையின் பதிமூன்றாவது கட்டளை அதிகாரியாக நியமிக்கப்பட்ட பின்னர் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் வருண ஜெயசுந்தர பிரதமருடன் முன்னெடுத்துள்ள முதலாவது உத்தியோகபூர்வ சந்திப்பு இதுவாகும். இச்சந்திப்பின் போது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் இசை நிகழ்ச்சிகளை நடத்துவது தொடர்பில் தற்போது அமுலில் உள்ள கட்டுப்பாடுகளில் திருத்தம் மேற்கொள்வது தொடர்பில் அரசாங்கம் ஆராய்ந்து வருவதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார். மாத்தறை பொல்லேகேன பகுதியில் உள்ள விடுதியொன்றில் கடந்த பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை சுற்றுலா பயணிகள் பங்கேற்றிருந்த டிஜே இசை நிகழ்ச்சியொன்று இரவு பத்து மணியளவில் காவல்துறையினரால் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதன்போது அங்கிருந்த சுற்றுலா பயணி ஒருவர் புதிய அரசாங்கத்தின் தீர்மானத்துக்கு அமையவே குறித்த இசை நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டதாக தெரிவிக்கும் காணொலி சமூக ஊடகத்தில் பரவிடப்பட்டது. புதிய அரசாங்கத்தின் கொள்கை தீர்மானத்துக்கு அமைய சுற்றுலா கைத்தொழில் மற்றும் பொருளாதாரத்தை வலுவடைய செய்வதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சுற்றுலாத்துறைக்கு பாரிய அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கமைய பொதுமக்களுக்கு இடையூறை விளைவிக்கும் இசை நிகழ்ச்சிகளுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு குறித்த தீர்ப்பு தொடர்பிலான மறுபரிசீலனை செய்யப்பட்டு திங்கள், செவ்வாய், புதன் மற்றும் வியாழன் ஆகிய கிழமைகளில் இரவு பத்து மணி வரையிலும் மாத்திரமே இசை நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அத்துடன் வெள்ளி மற்றும் சனிக்கிழமை அதிகாலை ஒரு மணி வரையிலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை பன்னிரண்டு முப்பது வரையிலும் இசை நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. எனவே மாத்தறை பொல்லேகேன பகுதியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இசை நிகழ்ச்சியை நிறுத்தியமை புதிய அரசாங்கத்தின் தீர்மானம் அல்ல எனவும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பொன்றின் பிரகாரமே காவல்துறையினர் செயற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சுற்றுலாத்துறைக்கும் பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த தீர்மானத்தில் மாற்றம் மேற்கொள்வதற்கான நிலைமைகள் குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு ஆராய்கின்றது. தற்போதைய அரசாங்கம் சுற்றுலாத்துறைக்கும் பொதுமக்களின் களியாட்டங்களுக்கும் எவ்விதையில் இடையூறு செய்யப்படாது எனவும் அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் தெரிவித்துள்ளார்.
கைது செய்யப்பட்ட ஜோசித ராஜபக்சாவை விளக்கமறியலில் வைக்க நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். அவரை புதுக்கடை இலக்கம் ஐந்து மேலதிக நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது அவரை எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். ரத்மலானை பகுதியில் உள்ள காணி ஒன்று தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணைகளில் யோஷித ராஜபக்ச கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்பட உள்ள முதலாம் தொகுப்பு உப்பு நாளை மறுதினம் நாட்டிற்கு வருகை தர உள்ளது. இறக்குமதி செய்யப்பட உள்ள உப்பு தொகையின் முதலாம் தொகுதி எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நாட்டை வந்தடையும் என அரசு வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள உப்பு தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்காக முப்பதாயிரம் மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்வதற்காக அமைச்சரவை அனுமதி அளித்திருந்தது. இதற்காக முதல் கட்டமாக நான்காயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் உப்பு நாளை மறுதினம் நாட்டுக்கு கொண்டு வரப்பட உள்ளது. இந்தியாவிலிருந்து குறித்த உப்பு தொகை இறக்குமதி செய்யப்பட உள்ளதாக அரச வர்த்தக கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ரவீந்திர பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்து தொன்னூற்றி இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் முன்னூற்றி இருபது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் நாட்டில் உள்ள எழுபத்தி மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் நாற்பத்தி எட்டு நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் மகன் யோஷித ராஜபக்சாவை வெளியந்த பகுதியில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர். நேற்று அதிகாலை அவரை கைது செய்துள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியஸ்தகர் புத்திக்க மருதுங்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஐந்தாம் இலக்க பண தூய்தாக்கல் தடை சட்டத்தின் கீழ் யோஷித ராஜபக்சாவை குற்றவாளியாக பெயரிடுவதற்கு போதுமான சாட்சியங்கள் காணப்படுவதாக சட்டமா அதிபர் வழங்கிய ஆலோசனைக்கமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவைக்கமைய யோஷித ராஜபக்சாவுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். கதிர்காம பகுதியில் உள்ள காணி ஒன்று தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக யோஷித ராஜபக்ச கடந்த மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். அன்றைய தினம் அவரிடம் இரண்டு மணி நேரம் வாக்குமூலம் பெறப்பட்டது. இத்துடன் வானத்தின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை வானத்தின் பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.